எம்ஜிஆர் தனியாக நின்று தனிச்சு நின்னார், மக்களை நம்பினார், தன்னை நம்பினார், மக்களை நம்பினார். த அவ்வளோ எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள் அந்த திண்டுக்கல் அந்த இடைத்தேர்தலுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த தொண்டர்கள் அடிபட்டாங்க, மிதிப்பட்டாங்க ஆளும் திமுக அரசாங்கத்தினால. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முதலிடத்தில் வந்தார் எம்ஜிஆர். அதிமுக வந்து முதலிடத்துக்கு வந்தது. ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் திமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் போட்டியிடலையாம், போட்டி போடல. இப்போ வந்து மூணு கட்சி தான் மெயின், திமுக, பாமக, பாமகனா பாஜக கூட்டணி, கூட்டணி சார்பாக பாமக நிற்கிது. அடுத்து நாம் தமிழர் கட்சி. இப்போ என்னென்னா அந்த போட்டியே நாம் தமிழர் கட்சிக்கும் பாமக தான் இருக்கும் போல் இருக்குது, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அதிமுக நிற்காதனால அந்த அந்த ஓட்டுகளெல்லாம் வந்து இவங்க யாராவது பிரிச்சுக்குவாங்க, அப்படி தான் போகுது, அப்படி போகுது. இந்த கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சி மேட்ரு, இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் கிடையாது. பாருங்கள், என்ன வேலை வேலை பண்ணி வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஏன்னா அதுதான் நடக்கும். ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் வந்து ஒரு விஷயம், அந்த இடைத்தேர்தல் மேட்டரில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இவர் அதாவது திமுக கூட்டணி காங்கிரஸ் ஜெயிச்சது. அதில் வந்து அதிமுக டெபாசிட் போச்சு, நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு, நாலாவது இடத்துக்கு டெபாசிட் போச்சு. அதையெல்லாம் பத்திரிக்காரங்க, ஊடகவியலாளர் கேட்குறாங்க. அது வந்து இப்போ நாடாளுமன்றம், இது வந்து சட்டமன்றம், இப்படி விளக்கம் சொல்லி தப்பிக்கிறாங்க. டெபாசிட் போனதை பற்றி வந்து கவலையே படலை, அதை பற்றி அதை வந்து சமாளிக்கிறாங்களே ஒழிய அதுக்கு சரியான நேர்மையான பதில் இல்லை அதிமுக தரப்புலேருந்து. எதுக்காக சொல்ல வரேன்னா, போட்டி போடலைங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பின்னடைவு. அதிமுக வந்து ஒரு ஒரு நிமிர்ந்து நிற்கணும். என்னன்னு பார்த்துருங்களேன், என்ன ஓட்டு வருதுன்னு பார்த்துருங்களேன், அது உங்களுக்கு உரைகள் மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு உரைகள் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக இருக்குங்கிறது அந்த சிந்தனையே இல்லை. அது தொலைநோக்கு பார்வை வேணும், அது இல்லைங்கிறது வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அப்படி தான் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கி ஐந்தே மாதங்களில் ஐந்தே மாதங்களில் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் பாராளுமன்ற இடைத்தேர்தல் அப்போ திமுக வலிமையான அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அதிமுகவை வந்து எவ்வளவு நிர்மூலமாக்க முடியும் அவ்வளோ வேலைகளும் பண்ணி அவ்வளவு மோசமான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனோட தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்க, கட்சி நிர்வாகிகள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் தைரியமாக திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக நிற்குது. சின்னம், அதாவது தான் யா தான் வந்து கஷ்டப்பட்டு உருவாக்கின உதயசூரியனுக்கு எதிரான, உதயசூரியன் எப்படி எம்ஜிஆர் வளர்த்தாரோ அந்த சின்னத்துக்கு எதிராக புது சின்னத்தில் இரட்டை இலை முதன் முறையாக வந்து அறிமுகப்படுத்துறார் எம்ஜிஆர் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில். திமுக ஆளும் ஆளும் அரசாங்கம் மத்தியில் வந்து இந்திரா காந்தி அங்கே பிரதமராக இருக்காங்க. அடுத்து இங்கே காமராஜர் வந்து வலுவாக இருக்காங்க. காமராஜர் இங்கே வந்து வலுவாக இருக்கார். இந்த இந்த கூட்டணிக்கு இந்த கூட்டணிகள் ஒரு பக்கம் இருக்க, எம்ஜிஆர் தனியாக நின்று தனிச்சு நின்னார். மக்களை நம்பினார், தன்னை நம்பினார், மக்களை நம்பினார். த அவ்வளோ எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள் அந்த திண்டுக்கல் அந்த இடைத்தேர்தலுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த தொண்டர்கள் அடிபட்டாங்க, மிதிப்பட்டாங்க ஆளும் திமுக அரசாங்கத்தினால. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முதலிடத்தில் வந்தார் எம்ஜிஆர். அதிமுக வந்து முதலிடத்துக்கு வந்தது. ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில். திமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. ரெண்டாவது வந்து காங்கிரஸ், அதாவது காமராஜர் தலைமையிலான சாவண காங்கிரஸ் மூணாவது இடம் திமுக போயிடுச்சு. டெபாசிட் போயிடுச்சு இந்திரா காங்கிரஸுக்கு. ஸோ அப்படி ஒரு வெற்றி தந்தார். அந்த தைரியம் தான், அந்த எம்ஜிஆரோட அந்த தைரியம் தான் வந்து இன்றைக்கி வந்து அதிமுக வந்து வலுவு வலுவாக கொண்டு போனது. அந்த தைரியம் வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் வந்து இல்லாமல் போனது ஏன் அப்படிங்கிறத நமக்கு புரியலை. இன்னொரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சன் தன்னுடைய சதி செயல் மூலமாக சதி செயல் மூலமாக எம்ஜிஆரோட நட்பில் இருந்த இந்திரா காந்தியை அந்த நட்பை முறித்து கருணாநிதியை உள்ள சுது அதாவது பின்வாசல் வழிமாறி போய் அரசியல் நடத்தி எண்பது பாராளுமன்ற தேர்தலில் வந்து இவர் திமுக திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்துருச்சு. இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸோட கூட்டணி, எம்ஜிஆர் கம்யூனிஸ்டோட கம்யூனிஸ்டோட நிற்கிறார் நிற்கிறாரு. இவங்ககிட்ட பணபலம் இருக்குது, அந்த இதில் இவ்வளோ வசதிகள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தும் வந்து அதிமுக ரெண்டே ரெண்டாவது தான் ஜெயிச்சது. ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற தொகுதி ஜெயிச்சது. மற்ற இடத்துல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெற்றது. அப்போது விளவங்கோடு சட்டமன்ற தேர்தல் சட்டமன்றத்துக்கும் அப்போ தேர்தல் இடைத்தேர்தல் நடக்குது. அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு நடக்கும்போது அப்போ நடக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பனைமரத்துப்பட்டி, சேலம் மாவட்டத்தில் இருக்க பனைமரத்துப்பட்டி, பனைமரத்துப்பட்டியில் கார் ஆசாராம், அதாவது நம்ம ஸ்பீக்கராக இருந்தார்ல, பின்னாடி சபாநாயகராக இருந்தார்ல, அவர் வெற்றி பெறுகிறார். அதிமுக சார்பில் அவர் வெற்றி பெறுகிறார். அதே மாதிரி விளவங்கோடு சட்டமன்றத்துக்கு வந்து அதிமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் நிறுத்தி அவங்களுக்கு விட்டு கொடுக்குறார் எம்ஜிஆர். அவங்க அந்த கட்சி ஜெயிக்குது. இவ்வளவு இத்தனை வெற்றிக்கு மத்தியில் அங்கே ஜெயிச்சிருக்கு.
ஏன்னா இது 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 என்ன, இதுதான் வந்து வெற்றிங்கிறது. ஆனால் பாருங்கள், ஒரு கணக்கு சொல்கிறேன். இந்த எடப்பாடி கணக்கு எல்லாம் போகிறாரு, அவருக்கு யாராவது எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா போகிற மரமண்டைங்களாக இருக்க போட்டு, கூட இருக்கிறவங்களாம் மரமண்டைங்களாக இருக்காங்க போல் இருக்கு. யாருக்கும் வந்து வந்து சு சுட்டி காட்டுங்கிற எண்ணமே வராது போல் இருக்கு. அதாவது நூற்றி அறுபது தொகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி பாராளுமன்றத்தில் வந்து நடை நடைபெற்றப்போ நூற்றி அறுபது தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளில் வந்து இந்த கூட்டணி இருக்குது, திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்குது. மிச்ச இடங்களில் அதிமுக மற்றெல்லாம் இருக்குது. அதே பாருங்கள், இதை காரணமாக வச்சு ஐந்து வருடங்கள் நீடிக்க வேண்டிய அதிமுக அரசை மூன்றை ஆண்டுகளில் கலைத்து விடுகிறார்கள். இந்திரா காந்தி கலைச்சிறாங்க. மற்ற இடங்களை கலைச்ச மாதிரி இதுக்கும் சேர்த்து வந்து கருணாநிதி பேச்சை கேட்டு கலைச்சிட்டாங்க. கலைச்ச உடனே எம்ஜிஆர் சோர்ந்து போயில. எத்தனை பேர் கட்சி விட்டு போனாங்க தெரியுமா? நாஞ்சில் மனோகரன் போகிறாரு, மொடக்குறிச்சி சுப்புலட்சுமி போகிறாங்க, பிடி சரஸ்வதி போகிறாங்க, எட்மண்ட் ஜிஆர் எட்மண்ட் போகிறாரு, எல்லாம் போய்கிட்டே இருக்காங்க. ஏன்னா கட்சி அவ்வளோதாங்கிற மாதிரி முடிவு கட்டிட்டு அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் மாறி மாறி போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து தளர்ந்து போகல, தோண்டு போகல. ஏன்னா அந்த சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தல் மூன்றரை மாதங்கள் சட்டமன்ற தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது ஒன்றே ஒன்று தான் அவர் கேட்டார், நான் என்ன குற்றம் செய்தேன், என்னை ஏன் வந்து எனக்கு இந்த கட்சி ஆட்சியை கலைக்கிற மாதிரி பண்ணீங்க, என்னை ஏன் வந்து பாராளுமன்றத்தில் தோற்கடிச்சிங்க, அப்படி கேள்வி மட்டும் தான் எம்ஜிஆர் எல்லா இடத்துலையும் போய் கேட்டார். வேறு எதுவும் பேசலை. தி காங்கிரஸ் சரியில்லை, திமுக சரியில்லை, இதெல்லாம் அவர் வந்து பேசலை. இதை மட்டுமே கேட்டுக்கிட்டு எல்லா தொகுதிக்கும் போனார். எத்தனை தொகுதிகள் வந்து ப இது நாடாளுமன்ற தேர்தல் எண்பதில் வந்து திமுகவும் காங்கிரஸ் வின் பண்ணதோ அதே இடத்துல வந்து இது அதிமுகவும் கூட்டணி வேட்பாளர்களும் வந்துட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அந்த வெற்றியை வந்து எம்ஜிஆர் தக்க வச்சுக்கிட்டார் சட்டமன்ற தேர்தலில். அதாவது இத்தனைக்கும் காங்கிரஸும் திமுகவும் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இப்போ சரிபாதி பிரித்து நின்றுனாங்க. ஒன்றும் பண்ண முடியல, ஜெயிச்சு வந்துட்டார். அதாவது அந்த நேரத்தில் மக்களுடைய மனநிலை என்ன என்னவா இருந்துச்சுன்னா, இந்திரா காந்தி மத்தியில் இருக்கணும், தமிழகத்தில் வந்து எம்ஜிஆர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களின் மனநிலைமை இருந்தது. அது எம்ஜிஆர் கொஞ்சம் ஒரு கணக்கு போட்டதில் ஒரு தவறு நடந்து போச்சு. என்னென்னா, அப்போது காங்கிரஸ் எதிராக ஜனதா கட்சி இருக்குது. ஜனதா கட்சி இருந்தாலும் அந்த சார்பாக ஜெகஜீவன் ராமுக்கு வந்து அதிமுக வந்து அவர் பிரதமராகணும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுதான் அவர் செய்த தவறு. யாருக்கும் சப்போர்ட் பண்ணலை. மத்தியில் வந்து நான் யார் வேணால் வரட்டும், தமிழகத்தை பொறுத்தவரையில் வந்து வந்து அதிமுக தான் வந்து பலமிகுந்த கட்சி, அதிமுக தான் நீ ஓட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அதோடு நின்றுருந்தாருன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணியிருக்கலாம். இவர் வந்து ஜெகஜீவன் ராமை முன்னெடுத்து பண்ணால் தான் வந்து அந்த தோல்விக்கு காரணங்களில் ஒரு காரணம். ஸோ இவ்வளோ நடந்திருக்கு. இந்த இந்த விஷயங்களை வந்து எம்ஜிஆர் அடுத்தடுத்த கட்டங்களை அந்த தவறுகளை வந்து சரி பண்ணிக்கிட்டார். அந்த ஒரு தவறை சரி பண்ணிக்கிட்டார். கூட்டணிகளை வந்து கரெக்டான ஆளுகளை வச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாரு. எல்லாம் எம்ஜிஆருக்காக வந்த வாக்குகள். எண்பதில் மறுபடியும் வந்து மூன்று முதலமைச்சரானார் எம்ஜிஆர். இது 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 மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு இது அதிமுக வரலாறு தெரிஞ்சுக்கணும். கடந்த காலங்களில் எப்படி வந்து இவங்கெல்லாம் ஜெயிச்சாங்க, இந்த அம்மா ஜெயலலிதா எப்படி ஜெயிச்சாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்தாங்க, எவ்வளோ வீரமாக இருந்தாங்க, அது ஏன் அந்த வீரம் உங்கள்கிட்ட காணும்? சும்மா மைக்கை பிடிச்சி பேட்டி ஊடக ஊடகத்தலைவரோட பே அவங்களோட பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. நீ வந்து செயல்பட்டு சாதிச்சு காட்டணும். அதை சாதிச்சு காட்டு பாருங்கள். ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியாக வந்து எப்படி இருக்கணுமோ அதுக்கான வழிமுறைகளை தேடுங்க. நன்றி, வணக்கம்.